தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இது பகவத்கீதா ரத்தனம் மாதிரி உள்ள ஸ்லோகம். பகவத்கீதா சாரம் இது. பகவத்கீதையில பகவான் வாக்குனால சொல்லக்கூடியதான ஸ்லோகம் இது. இத இன்றும் எத்தனையோ பிரிவு மக்கள் இதை ஒரு பிரதான மந்திரம் மாதிரி எடுத்து சொல்றவர்கள் உண்டு. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பரித்ராணாய சாதூனா விநாசாய ச துஷ்கிருதா தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. யுகத்துக்கு யுகன் நான் வருவேன் அப்படிங்கிறான் பகவான். எதற்காக வருவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த காரணத்தை சொல்றார். பரித்ராணாய சாதுனாம், நல்லவர்களை ரட்சிப்பதற்காக, விநாசாய ச துஷ்கிருதாம், தீயவர்களை அழிப்பதற்காக, தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, சம்பவாமி யுகே யுகே, யுகத்துக்கு யுகம் நான் வருவேன். பகவான் எதற்கு வரான்? தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு வரான். தர்மம் அப்படிங்கிறது ஒரு செடி கொடி மரம் போல, ஒரு மிருகத்தை வளர்ப்பது போல வளர்க்கக்கூடியதான ஒரு பொருள் இல்லை. ஒரு செடியை வச்சு தண்ணி ஊத்துறோம், எரு போடுறோம், அதை வளர்த்தோம் அப்படிங்கிற மாதிரி தர்மத்தை வளர்க்க முடியாது. தர்மம்ங்கிறது நம்மளுடைய நடத்தையில இருக்கு. அப்ப தர்மத்தை காக்கிறது அப்படின்னா என்ன? தர்மத்தை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்களை காப்பதுதான் தர்மத்தை காக்கிறது. ஏன்னா தர்மம்ங்கிறது ஆச்சரணமா போனதுனால, நடத்தையா இருக்கிறதுனால, அதை யார் செய்யறார்களோ அவர்களை காத்தாதான் தர்மத்தை காத்தா மாதிரி ஆகும். அந்த தர்மத்தை யார் வாழ்க்கையில கடைபிடிக்கிறார்களோ அவர்களை காப்பதுன்னா என்ன? அவர்களுக்கு இடையூறா இருப்பவர்களை அழிக்கிறது. இங்க கவனிச்சு கேட்கணும். ஒருத்தர் அழிக்கணுங்கிறதுக்காக பகவான் வரல, பரித்ராணாய சாதூனாம் அதையேவ விநாசாய ச துஷ்கிருதா. இங்க நல்லவர்களை காப்பதற்காக தான் தீயவர்களை பகவான் அழிக்கிறானே தவிர ஒருத்தர் அழிக்கணுங்கிறதுக்காக வரல. இப்ப நம்ம வீட்டுல ஒரு தோட்டம் போறோம், தோட்டத்துல நமக்கு பிடித்தமான செடிகளை வச்சு வளர்க்கிறோம். அதற்கு இடையில களைன்னு வரும், தேவையில்லாத செடிகள்லாம் முளைக்கும். நாம் என்ன பண்ணுவோம்? அதை பிடுங்கி போட்டுருவோம். அந்த அதை களை எடுக்கிறதுன்னு பேர் அதுக்கு. அதை எடுத்து போட்டுருவோம். நம்ம நோக்கம் என்ன? அந்த செடியை பிடுங்கி போடணுங்கிறது இல்லை, நாம் வளர்க்கிற செடிக்கு இடையூறு இருக்கக்கூடாது. இப்ப தேவையில்லாத செடியெல்லாம் புடுங்கிறதா இருந்தா ரோடு முழுக்க என்ன புடுங்கின்னு போகணும். எத்தனையோ இடத்துல தேவையில்லாத செடிகள் முளைச்சிருக்கு, அதெல்லாம் நாம புடுங்கி போடுறது கிடையாது. நாம வளர்க்கிற தோட்டத்துல நல்ல செடிகளுக்கு இடையூறா எந்த செடிகள் இருக்கோ அதை தூக்கி போடுறோம். அது மாதிரி பகவான் அழிப்பது அப்படிங்கிறது எப்பன்னா, எப்ப நல்லவர்களுக்கு இடையூறு வரதோ அப்பதான் தீயவர்களை பகவான் அழிக்கிறான். அப்பதான் தீயவர்களை அழிக்கிறான். இந்த நல்லவர்கள்னா யார்? அதுதான் கேள்வியே, அதுதான் பெரிய சந்தேகம். யார் நல்லவன் அப்படிங்கிறத நம்மால வாழ்க்கை முழுக்க தீர்மானம் பண்ண முடியல. வாழ்க்கை முழுக்க வாழ்ந்தாலும் தீர்மானம் பண்ண முடியல. உயர்ந்த மனிதர்களுடைய அடையாளம் எது அப்படிங்கிறதுக்கு பிரகலாத சரித்திரம் ஒரு உதாரணம். பிரகலாதனுடைய அப்பாவான ஹிரண்யகசிபு உலகம் முழுக்க கஷ்டப்படுத்தினான். தேவதைகள்லாம் போய் பெருமாள்கிட்ட விஷ்ணுட்ட முறையிட்டார்கள். பகவான் சொன்னார், நான் எப்பொழுது பிரகலாதனுக்கு ஒரு கஷ்டத்தை அவன் கொடுக்கிறானோ அப்பொழுது நான் வந்து அவன் அழிப்பேன். நிர்வைராய பிரசாந்தாய ஸ்வசுதாய மகாத்மனே பிரஹ்லாதாய யதா துருஹ்யேத் ஹனிஷ்யேபி வரோர்ஜிதம். அவன் என்ன வரன்களை வாங்கியிருந்தாலும், அவன் எப்பேற்பட்ட சாமர்த்தியசாலியா இருந்தாலும், பிரகலாதனுக்கு அவன் என்னைக்கு கெடுதல் செய்யறானோ அன்றைய தினம் வந்து அவனை நான் ஹனிஷ்யே வதம் பண்ணுவேன் அப்படிங்கிறான் என் பக்தனான பிரகலாதனுக்கு. அதற்கு தேவதைகள் கேட்டா, பிரகலாதன் தான் பக்தனா, நாங்கள் பக்தர்கள் கிடையாதான்னு கேட்டான்.
அதுக்கு பகவான் சொன்னான், நிர்வைராயேன்னா உயர்ந்த பக்தனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? விரோத பாவமே இருக்காது. ஒத்தன் அழிஞ்சு போகணும்னு ஒருத்தன் நினைச்சான்னா அவன் பக்தனே கிடையாது. இவன் அழிஞ்சு போகணும், அவன் அழிஞ்சு போகணும், இவன் நாசமா போகணும், இவன் வீணா போயிடணும்னு ஒருத்தன் நினைச்சான்னு வச்சுக்கோங்க, அவன் பக்தனே கிடையாது. ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு நாலு குழந்தைகள், மூணு பையன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் நல்லவனா இல்லை. அந்த அம்மா என்ன நினைப்பா? இந்த மூணு பையன் தான் வாழணும், இந்த கெட்ட பையன் அழியணும்னு நினைப்பல? அப்படி நினைக்க மாட்டான். கெட்ட பையன் திருந்தணும்னு நினைப்பான். இன்னும் சொல்ல போனா அவன்கிட்ட தான் கவனம் ஜாஸ்தி செலுத்துவான். உயர்ந்த கருணையினுடைய அடையாளம். அந்த காலத்துல எல்லாம் ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி எல்லாம் ஆசிரியர்கள் இருக்கார்களோனோ இருந்தார்களோனோ, யார் படிப்பு குறைச்சலா இருக்கோ அவர்கள்ட்ட தான் கவனம் செலுத்துவார். நன்னா படிக்கிற பையனுக்கு போய் நாம ஜாஸ்தி அவனை கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. எவன் இதை நான் சொல்லல, அப்துல் கலாம் சொல்றார். அவருடைய ஆசிரியரை பத்தி சொல்லும் போது, எங்கிட்ட வாடா, ஸ்கூல் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வாடா, உனக்கு கணக்கு கொஞ்சம் வீக்கு நான் சொல்லி தரேன் வரோம். இப்ப எப்படி தெரியுமோ, எங்கிட்ட நீ டியூஷன் வச்சிருந்தாதான் உனக்கு மார்க்கே போடுவேன். அந்த தரம் கெட்டு போறது அதான் விஷயம். தரம் இல்லாத மனிதர்கள் எல்லா இடத்திலையும் கலந்துட்டார்கள், அதான் பிரச்சனையே. குவாலிட்டியான மனிதர்கள் இருக்கிற இடங்கள் எப்போதுமே குவாலிட்டியா இருக்கும். உயர்ந்த பக்தர்கள் எல்லா இடத்திலையும் அன்புதான் செலுத்துவார்களே தவிர விரோத பாவம் இருக்காது. நிர்வைராய அப்படிங்கிறான் பகவான். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. கெட்டவன் அழியக்கூடாது, கெட்ட சுபாவம் தான் அழியன். எந்த மனிதனும் மாறுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாத. பகவான் நினைச்சா மாத்த முடியாத. எத்தனை பேர் மாறி இருக்கார்கள். அது பின்னாடி போய் நான் கதை சொல்ல வேண்டாம். இப்ப நம்ம எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா அதுல கண்ணதாசன் ஒருவர். கண்ணதாசன் இல்லாத கெட்ட பழக்கமும் கிடையாது. கண்ணதாசன் மாதிரி நாஸ்திகவாதம் பேசினவர்களும் கிடையாது.
ஆனா அந்த தெய்வம் தடுத்து ஆட்கொண்ட உடனே அவர் மாதிரி ஆஸ்திகம் பேசினவரும் கிடையாது, அவர் மாதிரி ஆன்மீகத்தை பத்தி பேசினவர்களும் மக்களுக்கு புரியற மாதிரி. இந்த விஷயம் கண்டென்ட் பெருசா இருக்கலாம், அத பாமர மக்களுக்கும் புரியற மாதிரி எடுத்து சொல்ல தெரியணுமே. பொதுவா என்னை மாதிரி சொல்றவர்கள் சொன்னா கூட நம்ப மாட்டா, அவர்கள் மாதிரி சொல்லும் போதுதான் அதுல நம்பிக்கை வரும். ஏன்னா இப்ப நாங்கெல்லாம் ஒரு சைடு இருக்கிறவா, அதனால அந்த சைடுல என்ன இருக்குன்னு ஆஸ்திகர்களா இருக்கிறதுனால நாஸ்திகர்கள் சைடுல என்ன நடக்கிறது என்ன விஷயம்னு எங்களுக்கு தெரியாது. அவர் அங்கேயே இருந்து இங்க வந்ததுனால அங்க நடக்கிறத முழுக்க எடுத்து உடைச்சாரு. அதுல ஒண்ணும் இல்லை அப்படி, அது வெறும் குப்பை அப்படிங்கிறத எழுத்து மூலமாக, வெறும் வார்த்தையா இல்லை, எழுத்து மூலமா அர்த்தமுள்ள இந்து மதம்னு பேர். குழந்தைகளை படிக்க சொல்லணும் அதை, அந்த புஸ்தகங்கள் இல்ல நாம படிச்சு ஒவ்வொரு தெய்வத்தின் குரல், அர்த்தமுள்ள இந்து மதம், நம்ம சித்பவானந்தருடைய சில விஷயங்கள், அது மாதிரி சின்மயானந்தாவோடது, இதெல்லாம் எடுத்து ஒவ்வொரு அத்தியாயத்துல நாம தினம் ஒரு பத்து நிமிஷமாவது குழந்தைகளுக்கு படிச்சு காமிக்கணும். அது புரியறதா புரியலையாங்கிறது அடுத்த விஷயம். அதை ஜனங்க அந்த குழந்தைகள் காதுல உயரும் அந்த சப்தம். அவ்வளோ உயர்ந்த விஷயங்கள் எடுத்து பேசியிருக்கார். அதுவும் தெய்வத்தின் குரல்ல பேசாத சப்ஜெக்டே கிடையாது. எந்த தெய்வத்தை பத்தி, எந்த மொழியை பத்தி, எந்த கலாச்சாரத்தை பத்தி, எந்த மனிதர்களை பத்தி நமக்கு சந்தேகம் வருமோ அத்தனையும் பேசப்பட்டிருக்கு. தெய்வத்தின் குரல்ல பேசப்படாத விஷயமே கிடையாது. அதை படிச்சா தெளிவு வராதவர்களே இருக்க முடியாது. உயர்ந்த பக்தனுக்கு விரோத பாவம் இருக்காது. இவன் அழிஞ்சு போகணும் அவன் அழிஞ்சு போகணும்னு அவன் நினைக்க மாட்டான். அந்த மாதிரி பக்தர்களுக்கு யார் இடையூறு பண்ணுகிறார்களோ அவர்களை காப்பதற்காக பகவான் வரா. வந்து என்ன பண்றான் அப்படின்னா, யார் அந்த மாதிரி பக்தர்கள் இடைவிடாத என்ன நினைத்து வழிபடுகிறார்களோ அவர்களுடைய யோகக்ஷேமம் வகாம்யகம். அனன்யாஷ்டி எல்லாம் பகவத்கீதை தான். அனன்யாச்சிந்தையந்தோமா ஏஜனா பரியுபாசத்தே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம்.
அனன்யாஸ்சிந்தயந்தோ மாம் ந அந்நியம் அனன்யம், வேற்று எண்ணம் இல்லாத ஒரே எண்ணத்துல உள்ளவர்கள், அந்த எண்ணத்துக்கு அனன்யம்னு பேர். இறைவன் ஒருவனை மட்டுமே நினைப்பது. உலகை உலகியல் வாழ்க்கையில உள்ளதான அற்ப சுகங்களை நினைக்காம நாம் இறைவனை மட்டுமே நினைக்கணும். ஏன்னா மனித பிறவி அற்ப சுகங்களுக்காக இல்லை. நந்தனார் சொல்றார், அற்ப சுகத்தை நினைந்தோம் நாம் அறிவுக்கறிவை இழந்தோம், கற்பிதமான பிரபஞ்ச மீதை காணல் நீரை போல எண்ணி சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரீர். ஆசை கடலில் விழுந்தோம் நாம் அரண் திருவடி மறந்தோம், பாசமகல வழிபடாமல் பரிதவிக்கும் பாவியானோம், சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரீர். கோபாலகிருஷ்ண பாரதியார்னு ஒரு மகா, இந்த பாரதியார் இல்லை. இப்ப நான் சொல்றவர் பேரு கோபாலகிருஷ்ண பாரதியார்னு பேரு. ஆனதாண்டவபுரம்னு மயிலாடுதுறை பக்கத்துல பிறந்தவர். தமிழில ஏகப்பட்ட கீர்த்தனைகள் பாடினவர். தியாகராஜ சுவாமிகள் காலத்துல வசிச்சவர். சமகாலம் ரெண்டு பேருக்கும். தியாகராஜர் தெலுங்கு, ஏன்னா அவருடைய தாய்மொழி தெலுங்கு, அதனால அவர் தெலுங்குல பாடினார். இந்த கோபாலகிருஷ்ண பாரதியார் நூத்துக்கணக்கான பாடல்கள் தமிழ்ல பாடியிருக்கார். அந்த பாடல்கள் எடுத்துதான் நந்தனாருங்கிற படத்துல உபயோகப்படுத்தினது. இதெல்லாம் கோபாலகிருஷ்ண பாரதியாருடைய பாடல்கள். அது அதுல சொல்றார், அற்ப சுகத்தை நினைந்தோம், ஆசை கடலில் விழுந்தோம், நாம் அற்ப சுகத்தை நினைந்தோம், நாம் அறிவு கறிவை இழந்தோம். பகுத்தறிவு, எது நித்தியம், எது அனித்தியம், எது சத்தியம், எது அசத்தியம், எது தர்மம், எது அதர்மம் அப்படின்னு பிரிச்சு பார்க்கறதுக்கு தான் விவேச்சன புத்தி. அதற்கு பேர் விவேகம் சம்ஸ்கிருதத்துல. அதுக்கு சொல் தமிழ்ல பெயர் தான் பகுத்தறிவுங்கிறது. பகுந்து அறிவது பகுத்தறிவு. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு செவத்துல தார வச்சுன்னு எழுதுறதுக்கு பேர் பகுத்தறிவு இல்லை.
எது உண்மை, எது பொய், எது நேர்மை, எது ஃப்ராடு, எது சத், எது தர்மம், எது அதர்மம், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதுல நித்தியமான சத்தியமான சாஸ்வதமான சுகத்தை அடையணும்னு நினைக்கணும். அற்பமான சுகத்தை அடையணும்னு நினைக்காம பகவானையே நினைச்சுட்டு இருக்கக்கூடிய எந்த மக்கள் உண்டோ அவர்களுடைய வாழ்க்கையை நான் தாங்கறேங்கிறான் பகவான். வகாமிங்கிறான். அப்படி அதை காண்பிச்ச கதை தான் மகாபாரதங்கிறது. இத்தனை சொல்றதும் அதுக்குதான். பஞ்சபாண்டவர்கள் அது மாதிரி தர்மிஷ்டர்கள், தன் வாழ்க்கையில அது மாதிரி தர்மத்தை கடைபிடித்தவர்கள், தர்மத்துக்காகவே வாழ்ந்தவர்கள். பல இடங்கள் அதை நிரூபிக்க முடியும் மகாபாரதம் முழுக்க. வெறும் வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் இல்லை. சூதாடக்கூடாதுன்னு தெரியாம போய் சூதாடல அவர், தெரிஞ்சுதான் போறார். பெரியோர்கள் சொல்ல மதிக்கணுங்கிறதுக்காக, பெரியப்பா சொன்னார் அதை தட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இது மாதிரி எத்தனையோ இடங்கள் பாரதத்துல இவர்கள் தர்மத்தை கடைபிடித்த விவரங்கள் இருக்கும். இவர்கள் மேல மேல கஷ்டப்படுறத பார்த்துட்டு பகவானே பொறுக்க முடியாம இவர்களை வந்து எப்படி ரட்சிச்சாங்கிறது தான் மகாபாரத கதை. பஞ்சபாண்டவர்களை சூதாட்டத்துல அழைத்து சூதாடி அவர்கள் சொத்தெல்லாம் பிடுங்கி அவர்களை அடிமைப்படுத்தினார். திரௌபதியையும் அடிமைப்படுத்தினார். திரௌபதியினுடைய புடவையை அவுக்க சொல்றான் கர்ணன் மூலமாக. துரியோதனன் துஸ்வாசனன் அந்த காரியத்தை செய்யறான். அந்த சந்தர்ப்பத்துல திரௌபதியானவள் பகவானை கூப்பிடுறாள், கோவிந்தா அப்படின்னு கூப்பிடுறாள். திரௌபதி கிராஜ உத்தாரியா ஜப கிருஷ்ண நாம புக்காரியா, திரௌபதி கிலாஜ உத்தாரியா ஜப கிருஷ்ண நாம புக்காரியா, பிரம்மானந்த சேர பட்டாரியா, துமே யாத ஹோ கெண யாத ஹோ ஜோ நாம் கா பிரதாப் ஹை துமே யாத ஹோ. பிரம்மானந்தர்னு ஒருத்தர் இறைவனுடைய நாமாவனுடைய மகிமைகளை சொல்றார். சங்கச்சக்கர கதாபானே துவாரகா நிலையாச்சுதா கோவிந்த புண்டரீகாட்சா ரக்ஷமாம் சரணாகதாம். இது திரௌபதி சொன்ன சரணாகதி. பகவான் துவாரகையிலேந்து அருளால இவன் துஸ்வாசனன் அந்த புடவையை பிடிச்சு இழுக்கிறதே மேல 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 புடவை வரது.
ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அது எப்படி வந்தது அப்படிங்கிறத சொல்லும்போது கம்சாரிகாருண்ய பயப்பயோதயே கல்லோலமாலேவ துக்கூல பங்கி. சமுத்திரத்துல ஒரு அலைய ஒரு அலை விரட்டின்னு வரும், பார்த்துருக்கீங்களா? ஒரு அலை வரத்துக்குள்ள இன்னொரு அலை பின்னாடி விரட்டின்னு வரும். அது மாதிரி புடவை வர்றது. ஒரு அலை இன்னொரு அலைன்னு சொன்னதுனால ஒரே மாதிரி கலர் இல்லை, வெரைட்டி வெரைட்டியா வருது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல. மானத்தை காக்கிறதுக்கு துணியை கொடுக்கறது காடா துணியை அனுப்பிச்சா போறாதா பகவான்? அதுல கூட ஒரு ரசனை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வரும். இதுல ஒரு ஆச்சரியம், துஷ்வாசனன் தான் அந்த புடவையை பிடிச்சி இழுக்கிறான். அவன் ஒன்னும் சூம்பின கை உள்ளவன் இல்லை, நோஞ்சான் கிடையாது, மிகவும் பலா பராக்கிரமசாலி. இழுத்து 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 அவன் கை சளைச்சு போயிடுத்து புடவை வருது நிக்கல். இவன் களைச்சு போயிட்டான், கோவிந்தாங்கிற நாமா களைச்சே போகல, அது கொடுத்துட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு. இத கண்ணு தெரியாத திருதராஷ்டிரன் கேள்விப்பட்டான். இவ அப்படி கத்தினா புடவை வந்துட்டே இருக்கு அப்படின்னு உடனே பயந்து போயிட்டான். உடனே நிறுத்துன்னா, சூதாட்டத்தை நிறுத்துன்னா திரௌபதியை கூப்பிட்டான். பக்கத்துல என் அன்பான மருமகள் நீ, எங்க வீட்டு மகாலட்சுமி, அயோக்கிய பைய. சூதாடுறதை என்ன சொல்லணும்? அதை எப்ப சொல்றான் பாருங்க. சில பேருடைய சுபாவம் அது. நீ வந்து மனசுல எதையும் வச்சுக்காத, உனக்கு என்ன வரன் வேணுமோ அதை கேளு. உடனே அவள் சொன்னால், பஞ்சபாண்டவர்கள் அடிமை இல்லைன்னு இருக்கணும், அவர்கள் அடிமைன்னு சொல்லக்கூடாது, அவர்கள் ராஜா திருதராஷ்டிரன் தான், அதனால நான் அதை ரிலீஃப் பண்ணிவிடுறேன்ட்டான். அவர்கள் இழந்த சொத்தெல்லாம் அவர்கள்ட்ட திருப்பி கொடுக்கணும், கொடுத்துடுறேன்ட்டான். போரும்னா ஒன்ன நீ கேட்டுக்கலையேன்னா திருதராஷ்டிரன் உன்னை வச்சு ஆடி இருக்கான், நீ அடிமை இல்லைன்னு கேட்டுக்கலையேன்னா. அவ சொன்னா, நான் ஆரம்பத்துல இருந்து நான் அதை தானே சொல்றேன், நான் அடிமை இல்லையேன்னாரு. மாட்டிவல, நான் அடிமைன்னு யார் சொன்னான்னாரு? நான் ஆரம்பத்துல இருந்தே இந்த ஆர்கியூமெண்ட் தானே பண்றேன். எப்ப தர்மபுத்திரர் தன்னை வச்சு ஆடினாரோ அப்பயே அவருடைய சுதந்திரம் போயாச்சு. என்னை வச்சு ஆடுறதுக்கு அவருக்கு உரிமை கிடையாது, அதனால அந்த ஆட்டம் செல்லாது, நான் அடிமை இல்லைன்னு தானே ஆர்கியூமெண்ட் பண்றது.
சொத்தை முழுக்க வாங்கின்னு வந்துட்டார்கள். அந்த சூதாட்டம் அப்படிதான் முடிஞ்சது. மகாபாரதம் ஒரிஜினல் கதை அப்படிதான். அப்புறம் என்ன பண்றா, இவர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஒரு கூட்டம் போட்டார்கள். துரியோதனன், துஸ்வாசனன், சகுனி, ஜெயத்ரதன், அஸ்வத்தாமா, கர்ணன், ஷடாயதனம்னு பேர். அயோக்கியர்கள் ஆறு பேர். இந்த ஆறு பேரும் சேர்ந்து எவ்வளோ பெரிய காரியத்தை குருட்டு பைய குட்டிச்சவர் பண்ணிவிட்டான். யாரு? துஸ்வாசனன் சொல்றான் அப்பாவை பத்தி. உடனே கர்ணன் சொன்னா, அப்பாவை மரியாதை குறைச்சல, அப்பாவை அது குப்பாவை, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம். ஒன்னும் பாம்பை பார்த்தோம்னா அந்த அதுகிட்டயே போகக்கூடாது, அதை தட்டி விரட்டி விட்டுருக்கணும். இல்ல கம்பெடுத்து அடிக்கணும்னு தீர்மானம் பண்ணிவிட்டா அடிச்சு கொன்னுடணும். ரெண்டடி அடிச்சுட்டு விடக்கூடாது. விட்டா அது நிச்சயமாக பழி வாங்காம விடவே விடாது. யானை, பாம்பு, ராஜா இந்த மூணு பேரும் பழி வாங்குவார்கள். இன்னைக்கு சயின்ஸ்ல சொல்றதெல்லாம் முழுசா நம்பாதீங்க. பாம்புக்கு காது கிடையாதுன்னா காதுங்கிற உறுப்பு வேணா இல்லாம இருக்கலாமே தவிர அந்த வேற ரூபத்துல இருக்கும். அது சப்தத்தை அதிர்வு மூலமா உடம்பு மூலமா அது உணரும். அது அதுக்கு ஸ்மெல்லும் உண்டு. அந்த நாக்க வெளியில நீட்டுறது பத்தியில அதுவே அந்த அதிர்வுக்கு தான். காதுங்கிற உறுப்பு தான் அதுக்கு கிடையாது. யானை அப்படிதான். இருபது வருஷம் முன்னாடி நீங்க ஒரு தப்பு பண்ணினாலும் அதை ஞாபகம் வச்சுக்கோ, மறக்காது. அது மாதிரி அரசாள்பவர்கள் ஒத்த வந்த உடனே அடு அவன் வேலையே இந்த நாட்டை எப்படி முன்னேற்றுறதுங்கிறது இல்ல, ஏற்கனவே உள்ளவனை எப்படி பழி வாங்கலாம்ங்கிறது தான். ஏற்கனவே அவன் என்ன பண்ணா அவனை எப்படி பழி வாங்க, இப்படியேதான் ஐம்பத்தஞ்சு வருஷமா அறுபது வருஷமா போயிட்டு இருக்குது தமிழ்நாடு. ஏதோ மக்கள் பண்ற உழைப்புனால நாடு நாசமா போகாம இருக்கே தவிர கவர்மெண்ட் பாலிசியாலெல்லாம் இல்லை, மக்கள் உழைப்பாளிகள். நீ என்ன தொந்தரவு பண்ணாலும் குட்டிச்சோறு பண்ணாலும் மக்கள் உழைக்கிறார்கள். அதை தாண்டி மேல மேல முன்னேற்றம் வருது. ராஜாக்களும் சரி, யானையும் சரி, பாம்பும் சரி, பகையை மனதுல வைத்துக் கொள்வார்கள். இப்ப பஞ்சபாண்டவர்களோ பெரும் பலசாலிகள், பணக்காரர்கள். இப்ப அவர்கள் அப்படியே விட்டோம்னா நிச்சயமா நம்மளை நிர்மூலமா அழிச்சிடுவார்கள். என்ன பண்ணலாம்னா திருப்பி கூப்பிடுன்னா, எதுக்கு சூதாடுறதுக்கு? புனர்தியூத்தம்னு பேர். கூப்பிட்டா வருவனான்னா நிச்சயமா வருவான். திருதராஷ்டிரன் கூப்பிட்டா வருவான். எல்லாரும் எல்லாருமே திருதராஷ்டிரனை பிராண்டினா.
உடனே காந்தாரி சொன்னா, காந்தாரின்னு திருதராஷ்டிரனுடைய மனைவி, அவ சொல்றா, உன் புள்ள சொ புத்திய நீ கேட்காதே, உன் புத்திய குழந்தைகள் கேட்கிற மாதிரி பண்ணு. இந்த குலத்தை நாசம் பண்ண வந்தவன் இவன். யாரு? ஒரு அம்மா பையனை பத்தி சொல்லுவல அப்படி. இவன் இந்த குலத்தை நாசம் பண்ண வந்தவன். ஏன் அப்படின்னா, எந்த பணமுமே நேர்மையான வழியில உழைச்சு பிறரை கஷ் பிறருக்கு துரோகம் பண்ணாம துன்பம் கொடுக்காம சம்பாதிக்கிற பணம் தான் நாம் அனுபவிச்சு, நம்ம பையன் அனுபவிச்சு, நம்ம பேரன் அனுபவிச்சுன்னு பரம்பரையா அந்த சொத்து வரும். இது மாதிரி ஏமாத்தி ஃப்ராடு பண்ணி இது மாதிரி எல்லாம் சம்பாதிச்சா அது என்ன பண்ணும்னால் நம்ம காலத்திலேயே நம்ம குடும்பத்தை நாசம் பண்ணிட்டு போயிடும். பிரத்வம்சினி, இது காந்தாரி சொல்ற வாக்கு. பிரத்வம்சினி குரூர சமாஹிதா ஸ்ரீஹி மிருது பிரௌடா கச்சதி புத்திர பௌத்ரான். குரூர சமாஹிதா ஸ்ரீஹி பிரத்வம்சினி, குரூரமா கொடூரமான முறையில சம்பாதிச்சோம்னா குலநாசம் ஏற்படும். இவன் காலத்திலேயே சொத்து போயிடும், கண்ணுக்கு எதிர்த்தாப்புல பெரிய பெரிய கஷ்டங்கள் வரும். அதையும் தாண்டி திருந்துறவன் தான் திருந்துவான்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். ஆனா நாம பார்க்கிறோமே, நாம பார்க்கிறோமே, வெளியில வேணா வெள்ளையும் சொல்லையுமா இருக்கலாமே தவிர உள்ள என்ன பாய்லர் பிஹெச்ஐலர் பாய்லர் கொதிக்கிறதுங்கிறது நமக்கு தெரியுமே. எது பரம்பரையா வரும், நாம அனுபவிக்கணும். அந்த சம்பாத்திய நாம சம்பாதிச்ச சொத்தை நாம அனுபவிக்கணும், நம்ம பையன் அனுபவிக்கணும். நம்ம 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 நினைக்கிறதே அப்படிதானே நினைக்கிறோம். குழந்தைகளுக்கு பரம்பரைக்கு சொத்து சேர்க்கணும்னு தானே எல்லாருமே பண்றது. அது எந்த சொத்து வரும்னா மிருது பிரௌடா கச்சதி புத்திர பௌத்ரான், நேர்மையா பிறரை தொந்தரவு பண்ணாம துரோகம் பண்ணாம சம்பாதிக்கிற பணம் தான் அனுபவி. பணம் இருக்கலாம், அனுபவம் வேற, பணம் வேற. மூணு கோடி ரூபாய்க்கு கார் வாங்கி பரம சௌக்கியமா அதுல உட்கார்ந்துன்னு டிரைவரும் போறா, கார் ஓனரும் போறா. கார் ஓனருக்கு உடம்பு முழுக்க வேர்க்கிறது, போன் பேசிக்கிட்டே இருக்கான், இந்த போன் எடுத்து பேசுறான், அந்த போன் எடுத்து பேசுறான், டென்ஷன் தாங்கல்ல, கத்தரா. அந்த கார்ல போற அனுபவமே அவனுக்கு கிடையாது. டிரைவர் சௌக்கியமா சாஞ்சிட்டு இருக்கான்.
ஒரு ஒரு ரூபா அவன் போடல. டிரைவரை விட பிஏ அவனோட கூட இருக்காம இருக்கும் பிஏ, அவன் சௌக்கியமா உட்காந்து வரான் அந்த கார்ல. அனுபவம்ங்கிறது வேற. சொத்துக்கு ஓனரா யாரு வேணாலும் இருக்கலாம், அனுபவம் இருக்கணும். ஒரு கோடி ரூபாய்க்கு வீட்டை கட்டிவிட்டு எங்கேயாவது வட இந்தியாவிலவே வேலைக்கு போவான், இங்க யாரோ வாடகைக்கு இருந்துன்னு சௌக்கியமா அனுபவிப்பான். அந்த அனுபவம் தான் வேணும் நமக்கு. அதுக்குதான் யோகம் இருக்கணும் ஜாதகத்துல. சொத்து சேர்றதுக்கு மட்டும் யோகம் இருந்தா போராது, அனுபவ யோகம் இருக்கணும், போகத்துக்கு யோகம் இருக்கணும். இது தர்மமா சம்பாதிச்ச சொத்து தான் பேசுறதுன்னு இவனை இவன் பேச்ச கேட்காத, இவனை தூக்கி ஜெயில போடு. திருதராஷ்டிரன் அதெல்லாம் கேட்கல. இந்த மாதிரி நீ எப்படி சொல்ற, அவன் அப்படி சொல்றான், எனக்கோ கண்ணு தெரியாது, யாரோ ஒரு பக்கம் கையை பிடிச்சி இழுத்துன்னு போற பக்கம் தான் நான் போக முடியும், என் பையன் துரோ துரியோதனன் மேல எனக்கு அதீதமான பாசம், அவன் சொல்றதை என்னால மீற முடியாது, விதுரா கூப்பிடுன்னா விதுரன்னு சொன்னார், எவ்வளவோ எடுத்து சொன்னார். வேற வழி இல்லாம கூப்பிட திரும்பி வந்து ஒரே ஆட்டத்துல அந்த சொத்தை முழுக்க எடுத்துட்டார்கள். இந்த தடவை அடிமைப்படுத்தல. இப்ப சூதாட்டத்துல இந்த சொத்தை போராடி பெறலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது இதுல எல்லாரும் சேர்ந்து ஒரு கண்டிஷன், ஒரு திட்டம் போட்டார்கள். பஞ்சபாண்டவர்களை கூப்பிட்டு சொன்னார்கள், பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம்னு பதிமூணு வருஷம் நீங்க காட்டுல தங்கிட்டு வந்தா பதிமூணு வருஷம் கழிச்சு இந்த சொத்தை திருப்பி கொடுத்துடுறேன் அப்படின்னு சொன்னத்தினுடைய உடன்படிக்கையில பஞ்சபாண்டவர்கள் ஏன் இதுக்கு ஒத்துண்டார்கள்னா போரை தவிர்க்கணுங்கிறதுக்காக. ஏன்னா போர் அப்படின்னு வந்துடுத்துன்னா மக்கள் நாசமா போயிடுவார். மக்கள் படுற துன்பங்களை சொல்லி மால் இன்னைக்கு உக்ரைன், மற்ற சில நாடுகள், லங்கை, ஈராக், இன்னும் எத்தனையோ நாடுகள்லாம் இன்னும் மீண்டே வரல அதுலேருந்து.